வாக்காளர் பெருமக்களே, அத்திக்கடவு அவிநாசி திட்டம் நிறைவேற்றப்படும் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு அளிக்கிறேன்.
முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா வழிகாட்டுதலின்படி அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு 3 கோடியே 27 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாகவும் 3523 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அத்திட்டம் பாசனம் மற்றும் குடிநீர் திட்டமாக மாற்றப்பட்டு மத்திய அரசின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் சட்டப்பேரவையில் தெரிவிக்கப்பட்டது.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் விரைந்து இன்றைக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு முடிக்கப்பட்டு மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்ற மகிழ்ச்சியான செய்தியை நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
திருப்பூர், கோவை, ஈரோடு மாவட்ட மக்களின் 70 ஆண்டு கால கனவான அத்திக்கடவு அவிநாசி திட்டத்திற்கு முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அடிக்கல் நாட்டினார்.
அத்திக்கடவு அவிநாசி திட்டம் ஈரோடு, திருப்பூர், கோவை மாவட்ட விவசாயிகள் மற்றும் பொதுமக்களின் 60 ஆண்டு கால கனவாக இருந்து வந்தது. இத்திட்டம் 1916 கோடி ரூபாய் செலவில் பணிகள் நிறைவுற்று துவங்கப்படுகிறது.
அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தை நம்முடைய முன்னாள் முதல்வர் திரு எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் ஆட்சி பொறுப்பில் இருக்கின்ற பொழுது இதற்காக நிதி ஒதுக்கி கிட்டத்தட்ட 90% பணிகளை நிறைவேற்றி கொடுத்த ஒரு நல்ல நிகழ்வை நிகழ்த்தி இன்றைக்கு எங்கள் பகுதி முழுவதும் குளம் குட்டைகளிலே நீர் ததும்பி நிற்கின்ற இந்த சூழலில் அவருக்கு ஒரு பாராட்டு விழா எடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு
மாண்புமிகு அம்மாவும் மாண்புமிகு அம்மாவின் அரசும் சொல்வதை செய்வோம், செய்வதை மட்டுமே சொல்வோம், சொல்லாத பிற நன்மைகளையும் செய்வோம்.